Hi Trichy friends, Trichy Veedu சேனல்லேருந்து நான் உங்கள் ஷோபி. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் அமைஞ்சிருக்க டூ பிஹெச்கே இண்டிவிஜுவல் வில்லா தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எம்எஸ்ல பதினோரு அடிக்கு நல்ல பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படியே உள்ளே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், போர்ட்டிகோ ஏரியா நல்ல பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் போர்ட்டிகோ ஏரியா பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, நம்ம வீடு சுற்றி ஃபுல்லாகவே நல்லா நடந்து போகிற அளவுக்கு நல்ல பெரிய பாதை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சைடில் தான் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்கோங்க. நம்ம வீட்டில் ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் இபி லைன், மோட்டருக்கான லைன் எல்லாமே இங்கேயே ஃப்ரண்ட்லேயே இருக்குங்க. சேஃப்டிக்காக சிசிடிவி சர்வலைன்ஸும் கொடுத்துருக்கோங்க. இது நம்ம வீட்டோட சேஃப்டி கேட்டை எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா கார்விங் டிசைனில் ஃபஸ்ட் கிளாஸ் டீ குட்டில் பண்ணியிருக்கோம். அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தோம்னா நல்லா பார்க்கவே கலர்ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் கலரில் பெயிண்டிங் கொடுத்து ஃபால் சீலிங்லாம் ஸ்பாட் லைட்ஸோடு கொடுத்து கிராண்டான ஹாலுங்க. ஹால் கம் டைனிங்கோடு அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீடு பார்த்திங்கன்னா ஒரு ரீசேல் வீடுங்க. நம்ம வீட்டோட Land area ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட், தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், வென்டிலேஷனுக்கு தனியாக விண்டோஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டிவி யூனிட் எல்லாமே கொடுத்துருக்கோம் கபோர்டு ஒர்க்கோட. நம்ம ஹால்லையே பூஜா யூனிட்டும் கொடுத்துருக்கோங்க. நம்ம வீடு வடக்கு பார்த்த வாசல் அமைஞ்சிருக்கு. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த ஃபேஸிங்கில் அமைச்சு கொடுத்துருக்கோங்க. நம்ம ஹால்லேருந்து செகண்ட் பெட்ரூம் போகிறதுங்க. அங்கேயே வந்து காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடியே வாஷ் பேஷனுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோங்க. இது ஒரு இந்தியன் கிளாஸ் செட்டில் அமைஞ்சிருக்க காமன் பாத்ரூம்ங்க. நெக்ஸ்ட்டு அப்படியே நம்ம வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்துங்கிற அளவுக்கு நல்லா பெரிய பெட்ரூமாகவே கொடுத்துருப்போங்க. நம்ம வீட்டில் எல்லா விண்டோஸ்க்குமே மொஸ்கிட்டோ நெட் அடிச்சிருக்கோங்க. ஸோ நைட் டைமில் கூட நம்ம தாராளமாக ஜன்னல் திறந்து வச்சுக்கலாங்க. வென்டிலேஷனுக்கு நல்லாயிருக்கும். கிராஃப்ட்டு ஷெல்ஃப்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கோங்க. மிரர் ஒர்க் எல்லாமே கொடுத்துருக்கோம். நம்ம ரூமோட டோர் பார்த்திங்கன்னா ஒரு ரெடிமேட் சிம்பிள் டோர் தாங்க. அப்படியே வந்தோன்னா நம்ம வீட்டு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க நம்மளோட பூஜை ரூம் இருக்குது. இது கிழக்கு பார்த்ததில் அமைஞ்சிருக்கு. தனியாக பூஜைக்குன்னு தனியாக ரூம் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. டோர் பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் டிசைனில் ரெடிமேட் டோர் கொடுத்துருக்கோம். இங்கே மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூமும் இருக்குது. இது ஒரு வெஸ்டர்ன் கிளாஸட் டைப்பு. உள்ள shower provision, geyser provision, wash basin இப்படி எல்லாமே பண்ணியிருக்கோம். நம்ம ரெண்டு பெட்ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசிக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோங்க. பன்னெண்டே முக்காலுக்கு பத்துங்கிற அளவுக்கு நல்லா ஸ்பேஷியஸான மாஸ்டர் பெட்ரூம்ங்க. அதுவும் ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர்லேயே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஷெல்ஃப்ஸு, லேஃப்ட் எல்லாத்துக்குமே கபோர்டு ஒர்க் கொடுத்துருக்கோம். வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் இருக்குது. எல்லா ஒர்க்குமே பக்காவாக இதில் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டோட கிச்சன் ஏரியா பார்க்க போகிறோங்க. கிச்சன்லேயே நம்ம பேக் டோர் வித் சேஃப்டி கேட்டோட கொடுத்துருக்கோங்க. நம்ம வீட்டோட Land area ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு, பில்டப் தொள்ளாயிரம். இது வடக்கு பார்த்த வாசலில் அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் தாங்க. ரேட் நெகோஷியபிளும் உண்டுங்க. நம்ம கிச்சன் ஏரியா பாருங்கள், ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் கொடுத்து செமி மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்கோம். சிம்னி ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி சிங்க்கு எம்எஸ்ல கொடுத்துருக்கோம். கான்ட்ராஸ்ட் கலரில் கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்கோம். நம்ம கிச்சன் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டோட location Trichy Panjapur near Olaiyur ring ரோட்லேருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. வீட்டை பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியல இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் திருச்சி வீடை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருச்சி ஃபுல்லாக லேண்டு, வீடு, கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன நீட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள். Thank you.